வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மகா சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம், நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் கட்டாயம் எந்த ஒரு பொருளை சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும், அன்றைய தினத்தில் எந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த நாமத்தை எழுதி சிவபெருமானை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல வழிபாடுகள்ல மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தினமாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வது வாழ்வில் அனைத்து வித நலமும் வளத்தையும் பெற்றுத்தரக்கூடியது, கேட்ட வரத்தை தரக்கூடியது. கிழமைகளில் வழிபாடு மற்றும் பூஜைக்கு மிகவும் புனிதமான ஒரு கிழமையாக கருதப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மாசி மாத மகா சிவராத்திரி மற்றும் சுக்கிரவார பிரதோஷம் இந்த மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக அற்புதம் வாய்ந்தது, மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த வருடம் மகா சிவராத்திரி விரதமானது வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. சிவபெருமானுடைய அருள் மட்டுமல்ல, மகாலட்சுமி தாயாருடைய அருள் மற்றும் சுக்கிர பகவானுடைய அருளை பெற்றுத்தரக்கூடியது. வாழ்வில் அனைத்து வித வசதி வாய்ப்புகளை தரக்கூடியது. திருமண தடை, புத்திர தடையை நீக்கக்கூடியது, கடன் ரீதியான பிரச்சனையை நீக்கக்கூடியது, பண தடையை நீக்கக்கூடியது, வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியது. சிவராத்திரி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு பூஜை அறையில் ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய திருவுருவப் படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தால் திருவுருவப் படத்தை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். சிவபெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு முன்பாக இந்த ஒரு தீபத்தை அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் ஏற்றி வைக்க வேண்டும். சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு முன்பாக நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய எந்த ஒரு தீபமாக இருந்தாலும் சரி, அந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது மண் அகல்விளக்காக இருந்தால் இன்னும் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் தூய்மையான பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் இருபத்தி ஓர் எண்ணிக்கையில் உடைப்படாமல் இருக்கக்கூடிய பச்சை அரிசியை சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அன்றைய தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை மனமுருகி வழிபாடு செய்வது இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு சிவலிங்கத்தை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தால் அன்றைய தினத்தில் கட்டாயம் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கத்தை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அல்லது கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு தூய்மையான பசும் பாலை அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி தரலாம், அல்லது வீடுகளில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர நீங்கள் பன்னீர் மற்றும் தயிர் இந்த மூன்று பொருளை நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்தோ அல்லது அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும். தூய்மையான பசும்பால், தயிர், தேன், சர்க்கரை, பஞ்சாமிர்தம் இவற்றை கொண்டு அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு சிவலிங்கத்துக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். நூற்றி எட்டு வில்வ இலைகளை கொண்டு அன்றைய தினத்தில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. நூற்றி எட்டு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் ஐம்பத்தி நாலு அல்லது குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியவாறு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் அர்ச்சனை செய்யக்கூடிய வில்வ இலையில் ராமா என்று எழுதி சிவலிங்கத்துக்கு அந்த வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள், வேண்டுதல்களானது நிறைவேறும். காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். கேட்ட வரமானது கிடைக்கும். வில்வ இலையில் ராமா என்று எழுதுவதற்கு தூய்மையான சந்தன பொடியை நீங்கள் பயன்படுத்தலாம். தூய்மையான சந்தன பொடியை பன்னீரில் கலந்து ராமா என்று வில்வ இலைகளில் எழுதி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் விரதமிருந்து கண் விழித்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. உடல் உபாதையால் விரதம் எடுக்க முடியாதவர்கள் பால், பழங்களை மட்டுமே அருந்தி நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய நாலு கால பூஜையிலும் கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். தூய்மையான பசும் பால், தயிர், தேன், சர்க்கரை, நெய், பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் இவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். பூக்கள் மற்றும் வில்வ இலைகளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய நாலு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபுராணம், லிங்காஷ்டகம், சிவபெருமானுடைய துதி மந்திரங்களை படித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விரதத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையன்று காலை ஆறு மணியிலிருந்து துவங்கி மறுநாள் சனிக்கிழமை ஆறு மணி வரை, அதாவது சிவபெருமானுடைய நான்காவது கால பூஜையை தரிசித்து வழிபாடு செய்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இரவு முழுவதுமே கண் விழித்து சிவபெருமானை பூஜிக்க முடியாதவர்கள் பார்வதி தாயார் வழிபாடு செய்த மூன்றாவது கால பூஜையில் கண் விழித்து சிவபெருமானை பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். மூன்றாவது கால பூஜையானது லிங்கோத்பவ எனப்படும் இந்த நேரமானது அன்னை பார்வதி தாயார் பூஜித்த நேரமாகும். இந்த நேரமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை பூஜித்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த லிங்கோத்பவ நேரமானது சரியாக இரவு பதினொன்று முப்பது மணிக்கு துவங்கி இரவு ஒரு மணி வரை இந்த லிங்கோத்பவ நேரமானது உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை பூஜித்து வழிபாடு செய்யலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.